பணம் நிறைய புழங்குறதுக்கு அதுக்கப்புறம் தைரியம் வரத்துக்கு ஃபோர் கவருக்கு அவ்வளோ மரியாதை உண்டுங்கிற மறந்துடாதீங்க ஃபோர் காவர் இயர்ஸ் எவ்ரி திங் இன் அவர் லைஃப் என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அதை எழுதி அந்த காடுக்கு பின்னால் வச்சுருங்க குருச்சரணம் இந்த உலக மக்கள் இதை பார்த்துட்டு இருக்க அழகான அறிவான என் செல்லங்கள் அது மட்டுமல்ல என் உயிரில் கலந்து எனது இயக்கிய குழந்தைகள் எல்லாரும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று யோகங்களையும் பெற்று நூறாண்டுகள் வாழணும்னு வேண்டிக்கிறேன் இப்போ ஒரு முக்கியமான முக்கியமான விஷயம் நான் சொல்ல போறேன் நமக்கு சாதாரணமாக தெரியறத ஒரு ஒன்று யாருக்கு தெரியாத ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் அதுக்கு பேர் என்னென்னா ஃபோர் க்ளாவர் அப்படின்னு ஒரு செடி ஃபோர் க்ளாவர் செடி இந்த செடி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நான் இப்போ உங்கள்கிட்ட த்ரீ கிளவர் காட்டுறேன் இது என் வீட்டில் இருக்குது இப்போ உங்கள்கிட்ட த்ரீ கிளவர் தெரியுதுன்னு நினைக்கிறேன் இந்த த்ரீ கிளாவர் இந்த செடி இந்த மாதிரி இருக்கும் ஒரு க்ளவர் மாதிரி ஒன்று ரெண்டு க்ளாவர் சீட்டு பார்த்துக்கிங்களா அதுதான் மூணு நாலு இந்த மாதிரி இருக்கும் இந்த ஃபோர் கவர் அப்படியே வந்து யார் வீட்டில இருந்துச்சுன்னா அது அவங்களுக்கு மகா பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது இப்போ இதுவே எங்களுக்கு ரொம்ப பெரிய யோகம் மூணு கிளவர் கிடைக்கிறதே கஷ்டம் அது தானால முளைச்சுக்கும் நம்ம விதையெல்லாம் போட்டு மணிக்கிறது இல்லை தன்னாலே இது வர்றது இந்த கிளவர் அதனுடைய கதை என்ன அதோடைய கதை என்ன அப்படின்னா ஆதாம் ஏவாள் ரெண்டு பேர் இருந்தப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க கடவுளுடைய வார்த்தைக்குமே ஒரு ஆப்பிள் படத்தை சாப்பிட்றாங்க கடவுள் வந்து வெளிய அப்படின்ற போகிற உடனே போகிறப்ப இவன் என்ன பண்ணுறான் ஆதாம் வந்து இந்த கிளவர் எடுத்து ஒரு செடியை அங்கே இருந்தது மட்டும் இந்த ஃபோர்க்லாவல் பூ ம செடியை மட்டும் எடுத்துகிட்டு போனாங்களாம் தன்னுடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுதா அது ஒரு பெரிய கதையாக இருக்குது அது மட்டும் இல்லை செலிட்டிக் பீப்புள்னு இருக்காங்க அவங்க வந்து என்னென்னா இதை வந்து ஒரு பெரிய மேஜிக்கல் ஐட்டம் இது மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது வாழ்க்கையில் இது வந்து நம்முடைய கார்டியன் ஏஞ்சல் மாதிரி நமக்கு என்ன வேணுன்னாலும் இது தெரியும் இல்லை நம்ம வாழ்க்கையில் என்ன கேட்டாலும் இது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பண்ணாங்களாம் அது மட்டும் இல்லை இப்போ இதுல த்ரீ கிளாவர் இருக்குது இப்போ எங்கள் வீட்டில் த்ரீ கிளவர் இருக்குது இல்லையா இந்த த்ரீ கிளாவர் எங்களுக்கு ரொம்ப லக்காக இருக்குது சத்திய பிரமாணம் என் வீட்டில் அலுவாகவே ஒழிச்சு இருக்கிறது மாடியில் ரொம்ப ரொம்ப அது நிறையா வீட்டில் இருக்கும் நீங்கள் போய் அதை போய் செக் பண்ணிங்கன்னா தெரியும் சர்ச் பண்ணி பாருங்க கொஞ்சம் ஆனால் இது எப்படி வரைக்கிறது அப்படிங்கறதால நமக்கு என்ன தெரியல சரி இந்த ஃபோர் கிளாவர் என்ன இப்போ இதே இந்த த்ரீ கிளவருக்கு அது ஃபோர் கிளவர்னு சொல்கிறாங்க இதுக்கு பேர் ஷாம்ராக் அப்படின்னு சொல்கிறாங்க இதுக்கு பேர் சாம்பிராக்னு சொல்கிறாங்க எங்கேயாவது சாம்பிராக்னு கேட்டு அது கிடச்சினா கூட நீங்கள் வாங்கி அதை வச்சு பண்ணலாம் சாம்பிராக் சரி இதில் நிறையா வந்து பலன் எது இருக்குன்னா இது ஃபோர் கிளவரில் இருக்குது இப்போ ஃபோர் கிளவரில் என்ன இருக்குது நாலு எதல் இருக்கும் இல்லையா இப்போ இதில் மூணு எதல் மாதிரி நாலு எதல் இருக்குது இந்த நாலு எதனுடைய முக்கியமானது என்னென்னா ஒரு எதல் நம்பிக்கை இன்னொரு எதல் வந்து அதிர்ஷ்டம் இன்னொரு எதல் வந்து அன்பு இன்னொரு இதழ் வந்து தைரியம் ஸோ நம்பிக்கை அதிர்ஷ்டம் அன்பு தைரியம் நாலு இருந்தா ஒரு மனுஷையே முன்னேற மாட்டான் சூப்பரா முன்னேறான் இதுக்கு என்ன இருக்குன்னா நம்பர் இருக்குது இது எதற்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பணம் நிறைய புலங்கிறதுக்கு அதுக்கப்புறம் தைரிய வரத்துக்கு அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை என்ன நடத்தோம்னாலும் இது ரொம்ப அவசியம் ஏன்னா எல்லாமே அந்த எல்லா நம்பிக்கை அதிர்ஷ்டம் அன்பு தைரியத்துல முடிஞ்சு போகுதுல எல்லாமே அது முடிஞ்சு போகுது அதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா இதை வந்து ஒரு சிம்பிளாக போட்டுக்கிறாங்க எல்லோரும் இது வெளிநாட்டில் மட்டும்தான் வந்து எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க நம்ம நாடுகளில் இது தெரியாமே போயிடுச்சு நான் வந்து நிறைய இப்போ ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கிறதுல இந்த ஃபோர் கிளாவரை கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சா இதுக்கு இந்த ஒரு தாலிஸ்மான் அப்படிங்கிறாங்க தாலிஸ்மான்னால் தாலிஸ்மான்ங்கிறது ஒரு தாயத்து மாதிரியில் புரிஞ்சதுக்கலாம் கண்ணுங்களா இதை நீங்கள் சின்னதாக வரைஞ்சு கூட வீட்டில் அழகாக கலர் பண்ணி ஒரு பேப்பர் வச்சு அதை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் லேமினேட் பண்ணி வச்சுக்கலாம் ஆனால் இது இதெல்லாமே எனர்ஜி நெஸில் கிடைக்க போகுது இது எல்லாமே எனர்ஜி ஃபோர் கிளாவரை நான் பவர் பண்ணியே கொடுக்க போகிறேன் ஃபோர் கிளாவருக்கு நம்பர் இருக்குது எட்டு ஒன்று ஏழு ரெண்டு ஒன்று ஒம்பது ஏழு மூணு எட்டு அதாவது எயிட் ஒன் செவன் டூ ஒன் நைன் செவன் த்ரீ எயிட் இந்த நம்பர் அதுக்கு உண்டான நம்பராக கண்டுபிடிச்சிருக்கு புரிஞ்சுதா அது மட்டுமல்ல இந்த இதை வந்து எப்படியெல்லாம் பவர் பண்ணலாம் அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒரு சும்மா ஒரு மெழுகுவத்தியை வச்சு நீங்கள் எந்த மெருகத்தி எந்த காரியத்துக்கு உங்களுக்கு தெரியும் கலர்ஸு அந்த கலர் மெருகுவத்தியை யூஸ் பண்ணி நீங்கள் ஊது பத்தி முக்கியமாக சேண்டல் அல்லது ரோஸ் தான் வைக்கணும் நீங்கள் எல்லாத்தையும் எனர்ஜி நெஸில் வாங்கிக்கங்க வாங்கிக்கோங்க ஏன்னா சாண்டல் ஊது பத்தி ரோஸ் ஊது பத்தி சேண்டல் ஆயில் ரோஸ் ஆயில் இது சத்தியம் எனர்ஜி நெஸ் மாதிரி வர எங்கேயும் கிடையாது சத்தியம் பண்ணியிருக்கேன் இந்த வயசானி பார்த்துக்கோங்க புரிஞ்சுதா கணக்குங்களேன் அடுத்தது இப்போ இந்த அதே மாதிரி தான் இப்போ இதை காப்பரில் செய்கிறதுக்கு நாங்கள் இது பலாம் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த இதை இதை நான் என்ன பண்ணேன்னா ஃபோர் கிளவர் இப்படி இருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஐ வாண்ட் உடனே என்னுடைய சோழட்டு லதா டாலி அவங்க உடனே பிரதானமாக இருங்க அடுத்து போய் உடனே போய் செஞ்சுட்டு வந்துட்டாங்க ஏன்னா அவங்க தங்கம் செய்கிறவங்க தகுதின்னா நான் பணமே கொடுக்கல அது வேற விஷயம் ஏன்னா இங்கே பாருங்கள் தங்கத்தில் ஃபோர் கிளவரை பண்ணியிருக்காங்க நான் இது வரைக்கும் எதுவும் தங்கத்தில் செய்தது கிடையாது நான் போட்டதும் கிடையாது நான் தங்கம்லாம் எனக்கு பிடிக்கவே முடியாது ஆனால் அவருக்கு ரொம்ப மரியாதை கொடுத்தேன் இல்லை அதனால் இதை நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணலாம் அதாவது வெளியில் வேணுங்கிறவங்க வெளியில் ஆர்டர் பண்ணுங்க தங்கத்தில் வேணுங்கிறவங்க தங்கத்தில் ஆர்டர் பண்ணுங்கள் செம்பிளில் வேணுங்கிறவங்க காப்பரில் ஆர்டர் பண்ணலாம் இதை நிறைய விதத்தில் நம்ம கொண்டு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம் புரிஞ்சாக்கலாம் ச ஜஸ்ட் லைக் தட் வி ஆர் புட்டிங் கார்ட்ஸ் மட்டுமே போட போகிறோம் ஃபோர் ஃப்ளவர் கார்ட்ஸு அதுவும் பவர் பண்ணி அந்த பவரில் வச்சு தான் கொடுக்க போகிறோம் சும்மா நீங்கள் பவர் யூனிட்டுன்னு ஜென்ரேட் பண்ணி பவர் யூனிட் ஜென்ரேட் பண்ணி தான் எல்லா திங்ஸுமே அவங்களுக்கு வரும் பவர் யூனிட் ஜென்ரேட் இருக்கும் அந்த ஜென்ரேட் பண்ணி அவங்களுக்கு கிடைக்கும் புரிஞ்சா கேனுங்களா ஃபோர் ஃப்ளவருக்கு அவ்வளோ மரியாதை உண்டுங்கிற மறந்துடாதீங்க ஃபோர்காவர் ஈஸ் எவ்ரி திங் இன் அவர் லைஃப் எப்ர்த்தி ஏட்டா நான் உடனே செஞ்சு போட்டுக்கிறேன்னா பார்த்துக்கோங்க அப்கோர்ஸ் இந்த கயிறு வந்து இன்டர்நெட் ஏதாவது சொல்லி வாங்கியிருக்காங்க அது இட்ஸ் மாட் அவைலபிள் இட்ஸ் வெரி குட் இது லுக்கு அப்புறம் இதாச்சு த்ரீ கிளாவர் வீட்டில் இருந்துச்சுன்னா ரெண்டு புக்கு கடியை வச்சு அதை நல்லா பாடம் பண்ணி நீங்கள் பத்திரமா அதில் என்ன வேணுமோ அது எழுதி ஒரு பேப்பரோடு சேர்த்து வச்சு பாடம் பண்ணியிருங்க த்ரீ கிளாவர் த்ரீ கிளாவர் நான் இந்த ஒரு நிலையை கூட விட மாட்டேன் நாங்கள் ரொம்ப பந்தோஷத்தாக வச்சுப்போம் த்ரீ கிளாவரை ஏன்னா எனக்கு அது தெய்வக்குட்டி மாதிரி அது எங்களுக்கு ஒன் செக்கனுங்களா ஸோ த ஃபோர்ட் ஃப்ளவர் த்ரீ என்ன சொன்னேன் ஷாம்ராக் இது வந்து இதுக்கு வந்து என்ன இருக்குது இந்த இதுக்கு எப்படி இதுக்கு வந்து தான் நமக்கு ஏஞ்சல் நம்ம இருக்குது இப்போ ஸ்வீட் ஜென்ஷியன் காஸ் பீச் ஸ்வீட் ஜென்ஷியன் காஸ் பீச் இது வந்து எனர்ஜி நெஸ்ல இப்போ இப்ப நீங்க போர் கிளவரை வாங்குறீங்க போர் கிளவர் ஈவன் சும்மா பிக்சர் பண்ணி அதை வந்து உங்களுக்கு லேமினேட் பண்ணி கொடுத்தாலே அது உங்களுக்கு பவர் அதே நீங்க வச்சுக்கிட்டா போறோம் உங்க பேக்கெட்லயோ உங்க பர்ஸ்லயோ உங்க மணி மணி வைக்க இடத்துல வச்சிங்கனாலே போரும் சூப்பர் பவர் நம்ம தங்க துணியும் காப்பலும் வாயிலும் அதெல்லாம் நடக்கிற காரியம் இல்ல புரிஞ்சா அது வேற விஷயம் ஆனா இது ரொம்ப ஈஸி இது உங்களுக்கு எப்ப யாரு கேட்டாலும் உடனே ஆடு போட்டாலும் கொடுத்துருவாங்க இந்த இதை இதனால சத்தியமணி சொல்றேன் சூப்பர் பவரான ஒரு ஐட்டம் புரிஞ்சுதா இது என்ன பண்றீங்கன்னா என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அது எது அந்த காடுக்கு பின்னால வச்சிருங்க என்ன காரியம் எதுல நம்பிக்கை அதிர்ஷ்டம் அன்பு தைரியம் புரிஞ்சிச்சுங்களா இந்த இதுக்கு நீங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க இது வந்து அடுத்தது ஷாம்ராக் த்ரீ இது வரப்போகுது அப்ப த்ரீ இது வரப்ப ஷாம்ராக் ஷாம்ராக் அல்வானு அதேதான் நம்பிக்கை அதிர்ஷ்டம் அன்பு தைரியம் எல்லாம் இதுலயும் கிடைக்கும் புரிஞ்சக்கனு கிடைச்சிருக்கும் சோ படம் லிங்க் இம்மீடியட்லி கிளைட்டு கெட்டிட் புரிஞ்சுதா இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக யாருக்கு தெரியாது கண்ணுங்களா ஆராயிடும் ரொம்ப ஆராயிடும் புரிஞ்சுதா என்ன பல நாடுகளை பற்றி படிக்கணும் அப்போ தான் அது தெரியும் புரிஞ்சுதா பணம் நல்லா புழங்குக்கோண்ணா புழகுது உண்மையாகவே இல்லை எனக்கு இம்மீடியட்டாக வந்துருச்சு எனக்கு சொன்ன ஒரு ஒன் வீக்குள்ளே ஐ காட் தீஸ் ஒன் இல்லை ரொம்ப அதாகும் அதாவது நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்துகிட்டே இருக்குது நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி திங் எனக்கு வந்து நிறையா என்னுடைய குரு எனக்கு அழைத்து கொண்டிருக்கின்றார் அதனுடைய விவரம்னா அப்புறம் ரேட்டாக உங்களுக்கு சொல்கிறேன் ஓகே கண்ணுங்களா ஓகே அவையோ குட் எப்படி சொல்கிறார் பாய் கணுக்கலாம் பாயிரிச்சானுங்களா